சில இடங்களில் பாகு வெல்லம் கிடைக்குது. பல இடங்களில் தமிழ்நாட்டில் 80% இடங்களில் பாகு வெல்லம் கிடைக்கிறதில்ல. அதனால் கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி இதை எப்படி பிடிக்கிறது, நமக்கு வந்து பொறி உருண்டை வரலையே, ஆனால் விலைக்கு வாங்கி வச்சும் நம்ம படைக்கலாமா, இப்படி நாம் அதை தவிர்க்கிறாங்க நிறைய பேர். பரவாயில்ல, பாகு வெல்லம் இல்லைன்னாலும் நம்மக்கிட்ட கிடைக்கிற நார்மல் வெல்லத்தில், ஆனால் கண்டிப்பாக அண்ணாமலையார் தீபத்தன்னைக்கு நம்ம ஒவ்வொரு வீடுகள்லையும் செய்கிறத வழக்கமாக வைக்கணும். அது ஏங்கிறத நான் பிற்பாடு சொல்கிறேன். 3 பங்கு பொறி எடுத்துக்கிறோம். கொஞ்சமாக எள்ளு போடும்போது சனியினுடைய தாக்கம் இருக்காது. கண்டிப்பாக எள்ளு, கருப்பு எள்ளு சும்மா ஒரு சாஸ்திரத்துக்கு கொஞ்சமாக போட்டு அதை நல்லா சூடு காட்டி, ஏன்னா இப்போ கொஞ்சம் பனி மழை காலம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக அப்படி சுட்டுதுன்னா போதும், எடுத்து தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அது ஜூடாக இருக்குது, அதை ஒரு துணியில் ஒரு தொடச்சிட்டு ஒரு 1/4 பங்கு தண்ணி, 1 பங்கு வெல்லம், உடச்ச வெல்லம், நார்மல் வெல்லம். இப்போ கொஞ்சம் தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா அது ஜூட்டில் முதல்ல வெல்லம் போட வேண்டாங்கிறதுனால தண்ணி கலந்தோம். ஒரு தட்டில் கொஞ்சமாக சுக்கு பொடியும், இது ஒரு செரிமானத்துக்கு மழை காலம் பனிக்காலத்தில் கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் போட்டு வச்சுக்கலாம். ஒரு தட்டில் தண்ணி போட்டு அதை அப்படி பண்ணி பார்க்குறோம், தக்காளி பதம் வருது. இது அதிரசத்துக்கான பதம். இது நம்ம பாகு வெல்லம் இல்லை, நார்மல் வெல்லத்தில் தான் செய்கிறோம். இது டங்கு பதம்னு வரணும். இப்படி கையில் வந்து ஒரு பால் போல் வரும். அதை தட்டுறோம், தட்டில் சவுண்டு வந்தால் போதும். சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். பொடியை போட்டுடுறோம். சும்மா ஒரு 4-5 சொட்டு நெய் போட்டுக்கிறோம். அது நெய்வேத்தியத்துக்குங்கிறதுனால அது வந்து ஒரு பூரணத்துவம் ஆகும். அந்த அரிசி அந்த பொரியை போட்டு நல்லா கிளறி கொடுத்து ஒரு தட்டில் கொட்டிடுறோம். இது பாருங்கள், உங்களுக்கு நெய்வேத்தியத்துக்கு ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வருடம் ஒரு முறை அண்ணாமலையார் தீபத்தன்று நாம் ஒவ்வொருவரும் பொறி வைத்து படைக்கணும். அதற்கான ஆன்மீக தாத்பரியம். இப்போ நீங்கள் பார்க்குற பொறி சாதாரணமாக நம்ம வீடுகளில் சாப்பிடுவோம், பொட்டுக்கடலை வேர்க்கடலை கலந்து. இது நெல்லை லைட்டாக ஸ்டீம் பண்ணி, அதாவது ஆவி காட்டி அந்த நெல்லை ஒரு தட்டு தட்டும்போது அது அவுளாக உருமாறுது. அந்த அவுளை நாம் மணலில் ஒரு 200-250 டிகிரி ஃபேரன்ஹீட்டில் அந்த அவலை கொட்டி அதை வறுக்கும்போது அந்த உள்ளே இருக்க நீர் வெளியே அந்த வெப்பத்தால் நீர் வெளியே வந்துட்டு அது லைட்டாக பஃப்டு ஆகுது. இதுதான் நாம் அவல் பொறின்னு சொல்கிறது, நம்ம அன்றாடம் உபயோகத்தில் இருக்கிறது. இது போல் மனிதர்கள் நாம் பெரும்பாலும் இருக்கோம். அதாவது நம்ம தாய் வயிற்றுலேருந்து பிறந்து வெளியே வரும்போது சூழ்நிலைகளை பார்க்குறோம், அந்த வளர்ப்பு பார்க்குறோம், அந்த குடும்பம் சூழ்நிலை, நம்ம அறிவு, நம்மளோட முன்ஜென்ம கர்மாவுக்கு தகுந்தது போல் நாம் நம்மளை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பதப்படுத்திக்கிட்டு வரோம். வயசாகும் காலத்தில் நாம் ஓரளவு மோல்டு செய்யப்பட்டு நம்ம பிறப்பு என்னங்கிறது, இந்த பிறப்பில் எவ்வளவு கஷ்டங்கள் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 40 வயது, 50, சிலருக்கு 60, 70, 80ல் கூட நாம் கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகிறோம். இதுதான் அந்த பொறி. இப்போ நீங்கள் பார்க்குறது நெல் பொறி. அந்த நிலத்துலேருந்து வந்த நெல்லை வெயிலில் காய வச்சு அதை அப்படியே 200 250 டிகிரி ஃபாரன்ஹீட்டில் மணலில் போட்டு நெல்லையே பஃப்டு பண்ணுறது. அதனால தான் இந்த பொரியில் நிறைய உள்ள நெல்லெல்லாம் கூட இருக்கும். அப்படியே அந்த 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 நீர் அப்படியே முழுக்க ஹீட்டில் பட்டு அந்த நீர் வெளியே போய் அப்படியே பஃப்டாக வருது. இதுக்குள்ளே ஏர் ஹோல்ஸ் எல்லாம் இருக்கும் இந்த இந்த பொரியில். இதுதான் அண்ணாமலையாருக்கு ரொம்ப உகந்ததானது. இது எப்படின்னா நம்ம ஞானிகள் போல் ஒரு சிலர் ஞானிகள் மீன்ஸ் நம்ம குடும்பத்திலே கூட ஒரு சிலர் நம்ம பார்த்துருக்கோம். அவர்லாம் பிறந்ததுலேருந்தே இது போல் இருப்பார். ஒரு தீட்சண்யமான அவருக்கு ஒரு அறிவு, தர்மம் தப்பாமல், நான் பார்த்ததுலேருந்து தர்மம் தப்பாமல் வாழ்ந்தவர். அப்படி நம்ம ஞானிகள் ரிஷிகளை சொல்கிறோம். இப்போ பெரும்பாலும் நமக்கு ஏதோ தெரிஞ்சவங்க ஒருத்தங்க 2 பேர் இருக்கிறத பார்க்குறோம். அவங்கெல்லாம் இந்த பொறி போல். இப்போ இதிலேருந்து நமக்கு என்ன தெரியுது? அவல் பொரியாக இருந்ததுன்னா லைட்டாக தட்டி தட்டி அதை சமன்படுத்தி பக்குவப்படுத்தி ஆனாலும் இறைநிலைக்கிட்ட போய் அடையிறோம். ஒரு சில ஆத்மாக்கள், ஒரு சில மனிதர்கள் இது போல் இந்த நெல் பொறி போல் அவங்க பிறந்ததுலேருந்தே அப்படி ஒரு சுயம்புவாகவே அவங்க அப்படி இருக்காங்கங்கிறதையும் நாம் பார்க்குறோம். இந்த 2 விஷயங்களுமே நாம் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இதில் நாம் எந்த கேட்டகிரியில் இருக்கோம், நாம் கொஞ்சம் எப்படி நம்மளை பதப்படுத்தி வரணுங்கிறதுமே இதை நம்மளோட சாய்ஸ்க்கு விட்டுறலாம். அதனால் இந்த அண்ணாமலையார் தீபத்தன்னைக்கு இந்த ரெண்டில் ஏதோ உங்களுக்கு கிடைச்ச பொரிய, உங்களுக்கு வந்து இந்த வெல்லம் கிடைக்கல, பாகு வெல்லம் கிடைக்கலன்னுலாம் நீங்கள் விட வேண்டாம். இது போல் உதிராவே செஞ்சு உங்களுக்கு பூஜை அறையில் வச்சு படைச்சி அக்கம் பக்கத்தில் கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடும் பொழுது அந்த நாம் எந்த கேட்டகிரியில் இருக்கோம், நாம்ளை இன்னும் எப்படி பதப்படுத்தணுங்கிற நமக்கான விஷயங்களை கொடுக்கறது இந்த அண்ணாமலை தீபத்தை அன்றைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய சிவபெருமானால் கிடைக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சு நாம் அன்னைக்கு நல்லா வீடுகள் தோறும் தீபங்களால், அகல் தீபங்களால் விளக்கேற்றி நாம் நம்மளை நல்லா புனிதப்படுத்திக்கிறதுக்கான ஒரு உன்னதமான நாள் இந்த தீபத் திருநாள். நல்லா உங்களுக்கு ருசிக்காக வறுத்த வேர்க்கடலை, மேலே கொஞ்சம் பொட்டுக்கடலை, தேங்காயை சின்ன சின்னதாக அரிஞ்சு நெய்யில் வறுத்து கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதனால் பாகு வெல்லம் கிடைக்கலங்கிறதால உருண்டையாக வராட்டியும் பரவாயில்ல, இந்த வெல்லம் கலந்த இனிப்பு பொரியை கண்டிப்பாக நெய்வேத்தியம் பண்ணுங்க. நம் சமையலறை என்றும் உயிர்ப்போடு இருக்கட்டும்.